மாமா,
ஆ சொல்லு.
அக்கா பிறந்த நாளைக்கு நீங்க அவளுக்கு பரிசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே போதும் மாமா. தயவு செஞ்சு என் அக்காக்கு வாழ்த்து சொல்லுங்க மாமா.
ஆ.
ஏதானோ,
ம்,
என்னாச்சு உனக்கு? எதுக்கு நீ இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க? என்னாச்சு சொல்லுடி.
ஒன்னும் இல்ல, பாட்டி ஆசை ஆசையா உனக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு கேக் வாங்கி எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனா வீட்ல இருக்கிறவங்க அதை கொண்டாட விடாம பண்ணிட்டாங்களேக்கா.
ஏய், நீ எதுக்கு அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்க? இந்த வீட்ல இருக்கிறவங்க அப்படிலாம் பண்ணாம இருந்தாதான் நம்ம ஆச்சரியப்படணும். இதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. நீ எழுந்திருச்சு போய் முகத்தை கழுவிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் தூங்கு போ.